பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆமாங்க, ஒரு சின்ன பகை நம்ம வாழ்க்கையை அழிச்சிதுங்க. இதுக்கு உதாரணமா உண்மையா நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. ரெண்டு நண்பர்கள் இருந்துக்கிறாங்க. இவங்க குடிக்கிறதுக்கு பாருக்கு போய்க்கிறாங்க. பார்ல குடிச்சிட்டு இவங்க சண்டை போட்டு நின்றுக்கிறாங்க கெட்ட பேச்சுல. அதுல ஒரு நண்பன் அந்த பகையை மறந்துருக்கலாம். அந்த பகையை உள்ளத்திலே வைத்து விரோதங்களா மாறி அந்த நண்பனை போன் பண்ணி கூப்பிட்டு சாவ வச்சுட்டான் இந்த நண்பன். பாத்தீங்களா நண்பா, நண்பனை நண்பனே சாவடிக்கிறான். இன்றைக்கு உன் நண்பன்கிட்ட எச்சரிக்கையா இரு, இல்லைன்னு வச்சுக்கோ உன் சோழியை முடிச்சிடுவான். ஒரு உண்மையான நண்பன் என்ன தெரியுமா பண்ணுவான்? அவன் அடிச்சாலும் மிதிச்சாலும் அவனை மன்னிக்கிறான் பாரு, அவன் தான்டா உண்மையான நண்பன். பகை விரோதங்களை எழுப்பும், அன்பு சகல பாவங்களையும் மூடும். நீ மன்னிச்சிருந்தா அவனு இதா இருந்திருக்கும். இன்றைக்கு பகை வைத்து என்னடா பண்ண போறோம் நம்ம? செத்தா பகையோட போயிட போறோம், ஒன்னும் இல்லை. அன்பா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.